இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்திருக்குது. ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு தான். சீக்கிரமே வந்து காசாவிலையும் முழு நிறுத்தம் வரப்போகுது. என்ன செய்தின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சொல்லியிருந்தோம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது அமெரிக்கா நேரடியாக காசாவோடு செய்து கொண்டிருக்காங்கன்னு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரு, யூஏஇ, பக்கத்தால் இருக்கக்கூடிய ஜோர்டானி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு வாரமாகவே வந்து நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சாங்க. அதுவும் அமெரிக்காவுடைய விகாஃப் அவர்கள் தான் என்ன பண்ணியிருந்தாரு, முன்னாடி நின்று இந்த பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு இருந்தாரு. ஃபுல்லாக வந்து ட்ரம்ப் சொல்றதுக்கு அடிப்பணிது தான் இந்த ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கூட வந்து இஸ்ரேல்லாம் பெருசாக ஒன்றும் பங்கேற்கவே இல்லை. அமெரிக்காவே என்ன பண்ணிட்டாங்க, உள்ள பூந்து வந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் மறுத்த மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவுடைய அழுத்தத்தின் காரணமாக வேற வழி இல்லாம இப்ப இஸ்ரேலும் வந்து ஒத்து ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சாச்சு. அதுவும் வந்து நெத்தன்யாகுவே என்ன சொல்லிட்டாரு, போர் நிறுத்தத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இரண்டு மாத தற்காலிக நிறுத்தம் வரும், அதுக்கப்புறம் ஏழு வருடங்கள் வரையும் வந்து இனி போர் இருக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் இப்ப பேசியிருக்காங்க. ஏதோ வந்து பேச்சுவார்த்தைன்னு சொல்லணும், நின்னா போதும், அதாவது அவங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் போரை நிறுத்துறதே பெருசு, சாப்பாடை கொடுக்கறதே பெருசுங்கிற மாதிரிலாம் போய் போற நிறுத்தல நிறைய நிபந்தனைகள்லாம் போட்டு தான் நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வெறும் ஒரு மாசத்துக்காக ரெண்டு மாசத்துக்காக நிறுத்துறதுனால எந்த ஒரு பலனும் இல்லை, மறுபடியும் நம்ம இன்னும் கஷ்டம்தான் படணும், அதுக்கு நம்ம போரை தொடர்ந்தே செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரியான நிபந்தனைகள்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒத்துழைக்கிற வரையும் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை அந்த நிபந்தனைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுலேயும் வந்து அல் ஜசீரா வந்து ஒரு பட்டியலே விடுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, ரெண்டு மாசம் தற்காலிகமா நிறுத்தப்படும். அதுல வந்து பத்து பிணை கைதிகளை வந்து உயிரோடு ஒப்படைப்பாங்க, எட்டு பிணை கைதிகள் இறந்தவங்கள ஒப்படைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த பத்து பேர்த்தையும் ஆரம்பத்திலேயே ஒப்படைச்சாதான் இந்த இஸ்ரேல் என்ன பண்றான், வாங்கிட்டு போயிட்டு நிறைய இல்லாத வேலையை பண்றான். அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா முதல் நாள்ல நாலு பேரு, கடைசி நாள் அந்த அறுபதாவது நாள்ல நாலு பேரு, நடுவுல முப்பதாவது நாள்ல ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு பிரிச்சு என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. அந்த பத்து பேர்த்த விடக்கூடிய அதே நாட்கள்ல தான் என்ன பண்ணுவாங்க, இந்த இறந்தவங்களையும் நடுவில் நடுவில் என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. இப்படி வந்து வெளியிட்டா அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணணும், இத்தனை சிறை கைதியை விடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பாலஸ்தீன அப்பாவி மக்கள் சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கும் வந்து பேசிட்டாங்க. அதோடு சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்க, இந்த ரெண்டு மாசத்துக்கு நீங்க எப்படி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியுடைய ஒப்பந்தத்துல சொல்லியிருந்தீங்களோ உணவுகளை தட்டுப்பாடு இல்லாம ட்ரக்குகள்ல விடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுலயே தெளிவா பேசிட்டாங்க, எவ்வளோ வேணா நாங்கள் ட்ரக்குகள் விடுவோம், இனி நாங்கள் தலையிட மாட்டோம், தினமும் முந்நூறுலேருந்து ஐநூறு விடுவோம்லாம் பேசியிருந்தாங்க. அந்த மாதிரியே திருப்பி நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால அதவே சம்மதிச்சிட்டாங்க. அதோடு சேர்ந்து இந்த தடவை ரொம்ப ஸ்பெஷலாக வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்பயுமே வந்து மருத்துவத்தை கேட்பாங்க, அதுக்கப்புறம் உணவு, நீர் இதெல்லாம் தான் உள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த தடவை வந்து மீள கட்டமைக்கக்கூடிய விஷயங்கள்லாம், அதாவது வீடுகள்லாம் இடிஞ்சிருக்கா, அதுக்கு வந்து யாரெல்லாம் பொருட்கள் கொடுக்குறாங்களோ அந்த பொருட்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உள்ள விடணும். ஏன்னா இதையெல்லாம் இஸ்ரேல் விட மாட்டான், அவன் வந்து அழிச்சு வச்சதை திருப்பி கட்டிடக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் அதை வந்து பேசியிருக்காங்க, நீங்கள் அதை வந்து கணக்கு பார்க்காம உள்ள விடணும். அது இல்லாமல் எங்களுக்கு கரண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கணும், காசா ஃபுல்லாக கரண்ட் இல்லாமல் இருக்குது, அதனால கரண்ட் கொடுக்கணும். அதே மாதிரி இன்டர்நெட் சர்வீஸ் கொடுக்கணும். ஏன்னா வந்து இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் கட் பண்ணி விட்டு வச்சிருக்கீங்க, அதனால இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயம்லாம் இருக்கும்ல, தண்ணி சௌரியம் கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு வீட்டுக்குமே தண்ணி வந்து பைப்பில் போகிற மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முன் வச்சிருக்காங்க. இது எல்லாமே அங்கே ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அதையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் ரெண்டு மாதம் முடியிற வரையுமே நம்ம என்ன பண்ணோம்னா இந்த போர் நிறுத்தம் தற்காலிக நிறுத்தத்தில் டெய்லியுமே ரகசிய பேச்சுவார்த்தை போகும். போய் என்ன பண்ணோம்னா அடுத்து வந்து ஏழு வருஷத்துக்கு நீ போரே வந்து வரக்கூடாது, அதாவது காசால இருக்கிறவங்க யாருமே வந்து இஸ்ரேலையும் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவங்க யாருமே காசாவையும் அடிக்கக்கூடாது அப்படிங்கக்கூடியதுதான் இந்த ஒப்பந்தம் ஆரம்பிக்கும் போதே பேசுறாங்க. ஏழு வருஷத்துக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஏன் வந்து ஏழு வருஷத்தை பத்தி பேசுறாங்கன்னு வந்து பார்க்கும்போது ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருப்போம், அஞ்சு வருஷமாகும் காசாவை மீள கட்டமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு சொல்லியிருந்தாங்க. அதனால மீள கட்டமைக்கக்கூடிய அந்த நேரம் வரையும் வந்து என்ன பண்ணக்கூடாது, எந்த ஒரு சண்டையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் என்ன பண்றாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே நிரந்தர நிறுத்தமா மாற்றப்படணும். இது வந்து இந்த முதல் கட்ட ஒப்பந்தத்துல தான் இதை பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அப்படியே நீங்க நிரந்தர நிறுத்தமா மாத்திரணும் அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்றாங்க, பேசுறாங்க. அதே போல இந்த உணவெல்லாம் கொடுக்கறதுக்கு யூஎன்ஆர்டபிள்யூஏ, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய வேர்ல்டு கிச்சன் அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் வந்து பொறுப்பேற்றுக்கணும், அவங்களோட சேர்ந்து இந்த ரெட் கிரசன்ட் அமைப்பும் சேர்ந்து வந்து செயல்படணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதாவது இஸ்ரேல் அமெரிக்காலாம் வரக்கூடாது, எல்லாமே வந்து ஐநாவுடைய அமைப்பும் காசாவுடைய அமைப்பும் தான் வரணும் அப்படிங்கிறத தெளிவாக பேசியிருக்காங்க. எல்லா படையும் ஒட்டுமொத்தமாக வெளியே எடுத்துடணும், தினமும் எங்களை வந்து ட்ரோன்களை அனுப்பிவிட்டு கண்காணிக்க கூடாது, பத்து மணி நேரத்துக்காவது ட்ரோன்களுடைய கண்காணிப்பு முதல் ரெண்டு மாசத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பிணை கைதிகள் பரிமாற்றம் போது பன்னெண்டு மணி நேரம் ட்ரோன் கண்காணிப்புகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் ட்ரோனை வச்சு கண்காணிச்சு எந்த பங்கர்லேருந்து யாரை கூட்டிகிட்டு வரோம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. பொதுவாக இஸ்ரேல் என்ன பண்ணுவானா, போரை நிறுத்தி போட்டு ஒரே ட்ரோன்களாக அனுப்புவோம், அனுப்பிவிட்டு எங்கெங்கே போகிறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த படைகளும் வெளியேறணும், அதுக்கப்புறம் தேவையான பொருட்களும் வரணும், ட்ரோன்கள்லாம் வந்து கண்காணிக்கக்கூடாது. பிணை கைதிகள்லாம் ரெண்டு மாதத்துக்கு பிறகு நிரந்தர நிறுத்தம் வரும்போது என்ன பண்ணுவோம், மீதம் இருக்கிறவங்களெல்லாம் நாங்கள் ஒப்படைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே முதல்ல பிணை கைதிகள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதே இஸ்ரேலுக்கு தெரியாது. அந்த லிஸ்ட்டை இந்த தடவை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அக்டோபர் ஏழு எத்தனை பேர்த்த கடத்திட்டு வந்தோம், அதில் அவங்கவுங்க பேர் என்ன, அவங்க எந்த ஊர் எந்த இடம் அப்படிங்கிறதையும் அப்போ தான் சொல்லுவோம். உயிரோடு இருக்கிறவங்க இறந்தவங்க யார் அப்படிங்கிறத சொல்லுவோம். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தா இந்த போர் நடக்கும்போது எத்தனையோ பேர் இஸ்ரேலுடைய அந்த இராணுவத்தை சேர்ந்தவங்க பிணை கைதியாக வந்திருப்பாங்க. இந்த அக்டோபர் ஏழுல வந்தவங்களே இதுவரையும் வந்து துல்லியமாக இஸ்ரேலுக்கு தெரியாமல் இருக்கு. யார் யாரெல்லாம் வந்து எங்களுடைய குடும்பத்தினர் கடத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து அக்டோபர் ஏழா கூட வந்து ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து எண்ணிக்கையில கொண்டு வந்திருப்பாங்களோ தவிர, ஆனால் போருக்குள்ளே போகக்கூடிய இராணுவத்தில் எத்தனை பேர் போகிறாங்க, எத்தனை பேர் இறக்குறாங்க, யார் இருந்தா இல்லை அப்படிங்கிற தகவல் கூட இஸ்ரேலுக்கு தெரியாமல் இருக்கு. அதை எல்லாமே வந்து காசாவை சேர்ந்தவங்க இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கொடுக்கறதாகவும், அதே மாதிரி இஸ்ரேல்லேருந்து காசா வெஸ்ட் பேங்க் ரெண்டு பக்கமுமே இருந்து யாரெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறதையும், அதில் யார் உயிரோடு இருக்கா, யாருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து லிஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதையெல்லாம் பேசினது மட்டும் இல்லாமல் இந்த மத்தியஸ்தன குழு வந்து இதை சிறப்பாக செஞ்சு தரணும், இதில் வந்து நீங்கள் பொறுப்பேற்றுக்கணும், நடுவில் இருந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து ரூல்ஸை மீறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நல்லா பார்த்துருக்கோம், இந்த இஸ்ரேல் வந்து ரூல்ஸை மீறிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு தான் இந்த தடவை ஒரு விஷயத்தை என்ன வச்சுருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து கடைசி வரையும் பிரச்சனை இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு மாதமுமே இஸ்ரேல் எங்களை தாக்க மாட்டான், கேட்கறதெல்லாம் கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப் உத்தரவாதம் கொடுத்தா நாங்கள் போரை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் ரொம்ப முக்கியம். அதனால வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், இப்போ நானே சொல்லிட்டேன் அப்படின்ட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, இஸ்ரேல் அதை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் வந்து உத்தரவாதம் கொடுத்து அவருடைய சம்மதத்தின் கீழே தான் வந்து என்ன நடக்குது, இந்த போர் நிறுத்தம் வருது. அப்படிங்கும்போது நெத்தன்யாகு நாளைக்கு ஏதாவது மாற்றி செயல்பட்டால் ட்ரம்ப்புடைய அழுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படிங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருக்கு. நெத்தன்யாகு ஏதாவது வந்து எடுத்து விட்டுறலாமா இதை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தாலும் இருந்தாலும் வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காரு, இந்த தடவை போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு. அதனால இந்த தடவை ட்ரம்ப்புடைய உத்தரவாதத்தின் கீழே வந்து என்ன ஆகுது, போர் நிறுத்தமானது வரப்போகுது. இது வந்து போன தடவை வந்த மாதிரி கிடையாது. போன தடவை அப்படிதான் வந்துச்சு, ரெண்டு மாசம்னு சொன்னாங்க. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து அநியாயமா என்ன பண்றாங்க, இத்தனை பேர்த்த கொன்னுட்டாங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், தற்காலிக போர் நிறுத்தமாக தான் இதுவரை இருந்துட்டு இருக்குதுன்ட்டு. ஆனால் இந்த தடவை வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதாகவும், அதில் எல்லாத்துலேயுமே அமெரிக்கா வந்து ஆர்வம் காட்டியிருக்குது, சாட்சியாளராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த போர் நிறுத்தம் வந்து என்னையிலேருந்து அமலாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே அறிவிக்க போறாரு அஃபிஷியலான்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து அமெரிக்காவே சொல்லியிருக்காங்க, ட்ரம்ப்பே அறிவிப்பார், அது வரையும் யாரும் அறிவிக்க வேணான்ட்டாங்க. காசாலேருந்தும் அறிவிக்க வேணாம், இஸ்ரேல்லேருந்தும் அறிவிக்க வேணாம், ட்ரம்ப் தான் வந்து இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர போறாருன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காகவே வந்து அவங்க அந்த அறிவிப்பை கொடுப்பாங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்து. கண்டிப்பாக இந்த போர் நின்னா மக்களுக்கு ரொம்பவே வந்து சிறப்பாகத்தான் இருக்கும்.